அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, வண்ணச் சினைச்சொல்லில் இடம்பெறுவன யாது? அஹ் வண்ணச் சினைச்சொல் அப்படின்றது எந்தெந்த தன்மையில வரும் அப்படின்றது தான் வினா. அதற்கான தெரிவுகளை நம்ம முதல்ல பார்ப்போம். ஆப்ஷன் ஏ வினைச்சொல், ஆப்ஷன் பி பண்புச்சொல், ஆப்ஷன் சி வினை சினைச்சொல், ஆப்ஷன் டி முதற்சொல். இதுல எது சரியானது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதுல மூன்று பொருந்தி வரும், ஒன்று மட்டும் பொருந்தாம வரும். அது எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது தான் இந்த வினாவினுடைய சாராம்சம். முதல்ல இதுக்கான நம்ம சான்றை பார்ப்போம். பாருங்க, விக்கிபீடியாவில் இருந்த தகவலினுடைய அடிப்படை, அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியம் தான் வண்ண சினை சொல் அப்படின்றது என்ன அப்படின்னு விளக்கக்கூடிய ஒரு நூற்பா இடம்பெறுது. அதுல பாருங்க, அடை சினை முதல் என முறை மூன்றும் மயங்காமை நடை பெற்று இயலும் வண்ண சினை சொல் அப்படின்னு தொல்காப்பியர் வந்து நூற்பா எழுதியிருக்கிறாரு. இதுல சேனாவரையருடைய விளக்கத்தை பாருங்க. பண்பு சொல்லும் சினை சொல்லும் முதற் சொல்லும் இந்த மூணு சொல்லும் வந்து பாத்தீங்கன்னா மயங்காம வரக்கூடிய இடம் வரக்கூடிய சொல்லுக்கு தான் வண்ணச்சினை சொல் அப்படின்னு பேரு. ஆனா நம்ம பார்த்த அந்த தெரிவுகள்ல வினைச்சொல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அப்ப கட்டாயம் வினைச்சொல் மட்டும்தான் வராது, பண்பு சொல் வரும், சினை சொல் வரும், முதற் சொல் வரும். ஒரு உதாரணம் பாருங்க, செங்கால் நாரை. இதுல அந்த செம்மை அப்படின்றது பண்பை குறிக்கக்கூடியது, அது வந்து அடை அப்படின்னு அவர் நூற்பாவில் பதிவு செய்யறாரு. கால் அப்படின்றது உறுப்பு, அது வந்து சினை. ஆஹ் நாரை அப்படின்றது அதுதான் முதற் பொருள், அதாவது அடிப்படையானது. அதனால பண்பு சொல்லும் சினை சொல்லும் முதற் சொல்லும் வரும். வராது ஒன்னே ஒண்ணுதான் எது அப்படின்னு பார்த்தோம்னா வினைச்சொல் மட்டும்தான் வராது. இப்ப நம்ம அதுக்கான விடைகளை பார்ப்போம். பாருங்க, ஆஹ் வண்ண சினை சொல்லில் இடம்பெறுவன யாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுல பண்பு சொல்லும் வரும், சினை சொல்லும் வரும், முதற் சொல்லும் வரும். வராது வினைச்சொல் மட்டும்தான். அதனால பி சி டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெரிவு தான் சரியான பதில். நன்றி.